வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ஏரியாத்துலேருந்து. ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோங்க. ஒன்று பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃப்ரீ விசா சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம அப்டேட் பண்ணோம். அதுக்கு யார் அந்த விசாவுக்கு யார் யார் வந்து பயன்பட பயன் பயனடைய முடியும்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணோம். இரண்டாவது விசா பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஹவுஸ் டிரைவர் விசா, சரிங்களா? இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், ஃப்ரீயாக விசா கொடுத்தாங்கன்னா என்ன பிரச்சனை இருக்கும், ஃப்ரீயாக டிக்கெட் கொடுத்தாங்கன்னா என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணோம். இப்போ வந்து இது மூணாவது விசா நம்ம பார்க்க போகிறோம், மூணாவது வேலை வாய்ப்பு பார்க்க போகிறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது இதே வந்து ஹவுஸ் டிரைவர் தான். அதை வந்து ஆஃபீஸ் மூலமாக விசா எடுப்பாங்க. அதாவது வந்து இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் வந்துங்களேன். அதாவது வந்து இப்போ ஒரு வீட்டு டிரைவர் வேணும் அப்படிங்கும்போது வந்து இவங்க கொண்டு ஆஃபீஸில் விசா எடுத்து விசாவுக்குள்ளே பணம் கட்டி விசா எடுத்து ஆஃபீஸில் கொண்டு கொடுப்பாங்க. எந்த டிரைவர்னு சொல்லி அவங்களே முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது ஒரு இந்தியா டிரைவர் வேணும், இல்லை ஸ்ரீலங்கா டிரைவர் வேணும், இல்லை இந்தோனேசியன், இல்லை பிலிப்பைன்ஸு, எனக்கு எந்த டிரைவர் வேணும்னு சொல்லி அந்தந்த ஆஃபீஸில் கொண்டு விசா கொடுத்தாங்கன்னா அந்த ஆஃபீஸ் மூலமாக வந்து சில நண்பர்கள் சில சகோதரர் வந்து லிங்க் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி விசா வந்திருக்குங்க, இந்த வீடு, இந்த இடம், இந்த ஏரியா, இவ்வளோ சம்பளம், என்னென்ன duty, school duty, college duty இருக்குது, என்னென்ன டியூட்டி இருக்குன்னு சொல்லி சொல்லி ஆஃபீஸ் மூலமாக லிங்க் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த லிங்கில் உள்ளவங்க அந்த நண்பர்கள் போய்ட்டு அந்த விசா வாங்கி பார்ப்பாங்க, எந்த ஏரியா எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணி சரி ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது, சம்பளத்துக்கு பிரச்சனை இருக்குமா அப்படின்னா சம்பளத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சம்பளத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா ஆஃபீஸில் உள்ளவங்க நாங்கள் வந்து பேசி உங்களுக்கு வந்து சம்பளத்தை சரி பண்ணி வாங்கி கொடுத்துருவோம், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதுதான் இந்த ஆஃபீஸ் மூலமாக வரக்கூடிய டிரைவர் விசாங்க. இதில் வந்து எந்த பிரச்சனைகளும் இருக்காது. இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளுமே இருக்காது. உங்களுக்கு சம்பள பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மற்ற லைசன்ஸ் எடுத்து கொடுக்கல, இல்லை இக்கம்மா பிரச்சனை அப்படிங்கிற ஏதோ இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஆஃபீஸ் மூலமாக உள்ள நண்பர்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம டேரெக்டாக டிரைவர் விசா வந்தால் தான் மட்டும்தான் வந்து பிரச்சனைகள் வரும். லைசன்ஸ் இன்னும் ஒரு சில சவுதியில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் லைசன்ஸே எடுத்து கொடுக்காம நண்பர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் சவுதியிலேயே உங்களுக்கு வந்து லைசன்ஸ் இல்லாமல் டிரைவர் ஓட்டக்கூடிய டிரைவர்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ரின் ரெனியூல் பண்ண முடியாத டிரைவர்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து அவங்க வந்து டேரெக்டாக டிரைவர் விசா மூலமாக அவங்க வந்திருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் மூலமாக வந்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அதுதான் வந்து இப்போ நம்ம அப்டேட் பண்ணுறது. ஆஃபீஸ் விசா மட்டும் தான் நம்ம எடுத்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேறு வந்து டிரைவர் விசாங்கும்போது வந்து நம்ம வந்து இது மாதிரி அப்டேட் பண்ணலை, செய்யலை. அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. டேரெக்டாக நம்ம ஆஃபீஸில் விசா எடுக்கிறோம், ஆஃபீஸில் நம்ம அப்டேட் பண்ணுறோம், எத்தனை மாதம் ப்ராசஸிங்லங்கிறத நம்ம கொடுத்து டேரெக்டாக நம்ம ஆளை எடுத்து விட்றாங்க. இதுதாங்க ஆஃபீஸ் விசாங்கிறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்பிக்கையாக ஆஃபீஸ் விசாங்கும்போது கண் நம்பிக்கையாக வரலாங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.